Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து தமிழில் ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் செகண்ட் யூனிட்டுக்கான உரைநடை பகுதி வந்து பார்க்க போகிறோம். இந்த உரைநடையோட பேர் பறவைகள் பலவிதம். பறவைகள் பலவிதம். இது வந்து நீங்கள் புக்கில் வந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா சிக்ஸ்த்து பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே கதைகள்லாம் கொடுத்துருப்பாங்க, நமக்கு அது எல்லாமே தேவையில்லை. இப்போ நம்ம வந்து TNPSC க்கு படிக்கிறப்ப நம்ம தமிழ் எல்லாமே லைன் பை லைனாக படிக்கணும். ஆனால் இடையில இருக்க கதைகள்லாம் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸோ அதை மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் இடையில வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு போர் அடிக்கிற டைமில் இல்லை ஒரு மாதிரி இருக்கிறப்ப பாடத்தை ஃபுல்லாக அவரோட வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்க்கலாம். உலகம் முழுவதும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிரும் இருக்கும் இடத்துக்கு பெயர்தான் என்ன அப்படின்னா பறவைகள் புகலிடம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பறவைகள் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு இனப்பெருக்கத்துக்காகவோ அல்லது வெப்பநிலை கால மாற்றத்துக்காகவோ என்ன செய்யும் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். அந்த மாதிரி பறவைகள் எந்த இடத்துக்கு வந்து தங்குதோ அந்த இடத்தோட பேர் வந்து என்னது? பறவைகள் புகலிடம். பறவைகள் புகலிடம். நெக்ஸ்ட் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். பூநாரை நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும். நிலத்திலையும் வாழும், உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணிலையும் வாழக்கூடிய ஒரு பறவை எதுன்னு கேட்டாங்கன்னா பூநாரை. நம்ம படிப்போம்ல, நீரிலையும் நிலத்திலையும் இருக்கக்கூடிய விலங்கு எதுன்னு கேட்டால் தவளை சொல்கிறோம், முதல்ல சொல்கிறோம். அந்த மாதிரி நிலத்திலையும் இருக்கும், அடர் உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணிலையும் இருக்கக்கூடிய ஒரு பறவை எதுன்னு கேட்டாங்கன்னா பூநாரை. கடும் வெப்பத்தை எதிர்கொள்ளும் தன்மை உடையதுதான் இந்த பூநாரை. எவ்வளோ வெப்பம் வந்தாலும் தாங்கிக்கிறோம் அந்த பறவை எது? பூநாரை. இப்போ இந்த பாடத்துக்குள்ள என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே கதையாக இருந்தாலும் இடையில அங்கங்கே நமக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் தான் இருந்தாலுமே நம்ம இடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தெரிஞ்சு வந்து நம்ம படிச்சுக்கணும். இதுக்கு இடையில வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பாத்தி பார்த்தீங்களா, ஆனால் பட்டாசு வெடிக்காத ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு. அது எந்த ஊர் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சிற்றூர் கூந்தன்குளம். அந்த ஊர் மக்கள் பட்டாசே வெடிப்பதில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூந்தன்குளம் அப்படின்ற இடத்துல மக்கள் பட்டாசே வெடிக்கிறது இல்லை. ஏன்? அந்த சத்தத்தினால அந்த பறவைகள் பயந்து அந்த இடத்த விட்டு போயிடும். அல்லது அதிலிருந்து வரக்கூடிய இந்த புகை, கெமிக்கல், இது எல்லாத்தினாலையுமே அந்த பறவைகள் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி என்ன செய்யறாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து பறவைகளுக்காகவே பட்டாசு வெடிக்கிறதே இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து வந்து கீழே வந்து பாருங்களேன், பறவைகள் ஏன் நாடு விட்டு நாடு பறந்து வருகின்றனன்னு ஒரு கேள்வி. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பருவநிலை மாறும்போது பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்கின்றன. பருவநிலையோ காலநிலையோ இந்த மாதிரி மாறுறப்ப என்ன நடக்குது அப்படின்னா அது பறவைகளுக்கு செட் ஆகாது. உடனே என்ன செய்யுது, அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறி போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேஜில் நம்ம படிக்க வேண்டியது நாலே பாயிண்ட் தான். பறவைகள் புகலிடம்னா என்ன, பூநாரைனா என்ன, கூந்தன்குளம் ஏரியால என்ன ஒரு ஸ்பெஷல், நெக்ஸ்ட் பறவைகள் ஏன் வந்து இடம் விட்டு இடம் போகுது அப்படின்றது. இந்த நாலு பாயிண்ட் தான் இந்த பேஜில் படிக்க வேண்டியது.
நெக்ஸ்ட்டு பருவநிலைனா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பருவநிலைன்றது ஏன் இந்த இடத்துல நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, பருவநிலை மாறுறப்பதான் பறவை வந்து இடம் மாறுதுன்னு பார்த்தோம். அப்போ பருவநிலைனா என்னது? வெயிலும் மழையும் பனியும் மாறி மாறி வருவதனை பருவநிலை மாற்றம் என்கிறோம். வெயிலும் மழையும் பனியும் மாறி மாறி வர்றதை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா பருவநிலை மாற்றம் அப்படின்னு வந்து சொல்றோம். நெக்ஸ்ட்டு சில இடங்களில் வெயில் கூடுதலாக இருக்கும், அப்போதும் அந்த இடத்தை விட்டு பறந்து செல்ல வேண்டியதுதான். இப்படி பறந்து செல்வதனை வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைகள் இடம் விட்டு இடம் போறதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு நியூ புக்லையுமே இந்த வலசை போதலை பத்தி நமக்கு ஒரு பாடமே இருக்கும், சிட்டுக்குருவி பாடம். அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஜென்ரலாக பறவைகளை பத்தி சொல்லியிருக்காங்க. வலசை போதல்னா என்னது? இடம் விட்டு இடம் பறவைகள் போச்சு அப்படின்னா அதுக்கு பேரு வலசை போதல். நெக்ஸ்ட்டு உலகம் முழுவதும் மரம் செடி கொடிகளை பரப்பும் வேலையை செய்யக்கூடிய முக்கியமான ஒன்று எது அப்படின்னா அது பறவைகள். என்ன சொல்லியிருக்காங்க? உலகம் முழுவதும் மரம் செடி கொடிகளை பரப்பும் வேலைகளை செய்யக்கூடிய ஒரு உயிரினம் எது அப்படின்னா அது பறவைகள். உலகம் ஃபுல்லாவே மரம் செடி கொடிகளை பரப்பக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா அது பறவைகள். நெக்ஸ்ட் இந்த பறவைகளை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மனிதர்களோட நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைகளை மனிதர்களோட நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் நம்ம நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு வகையான பறவைகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு வகையான பறவைகள் இருக்கு. இது வந்து புக் டேட்டா. இதே இது இன்னைக்கு நம்ம கரண்ட் அஃபேர் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நம்பர்லாம் சேஞ்ச் ஆகும். புக் டேட்டா படி என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி நானூறு வகையான பறவைகள் நம் நாட்டில், அதாவது உலகம் ஃபுல்லாக சொல்லலாம், நம்ம நாட்டுக்குள்ளே மட்டும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் தான். இதெல்லாமே கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் இங்கே வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சமவெளி மரங்களில் வாழும் சில பறவைகள், சமவெளி சமவெளி பகுதிகளில் வாழக்கூடிய பறவைகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மஞ்சள் சிட்டு, செங்காகம், சுடலை குயில், பனங்காடை, தூக்கணாங்குருவி, இது எல்லாமே சமவெளியில வாழக்கூடிய பறவைகள். நெக்ஸ்ட் நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் என்னென்ன அப்படின்னா கொக்கு, தாழை கோழி, பவளக்காளி, ஆற்று உள்ளான், முக்குளிப்பான், நாரை, அரிவாள் மூக்கன், கரண்டிவாயன், ஊசிவால் வாத்து, இது எல்லாமே தண்ணியில வாழக்கூடிய பறவைகள். நெக்ஸ்ட்டு மலைகள், அதாவது மவுண்டைன்ஸ், ஹில் ஸ்டேஷன்ல வாழக்கூடிய பறவைகள் என்னென்ன அப்படின்னா இருவாச்சி, செந்தலை பூங்குருவி, மின்சிட்டு, கருஞ்சின்னான், நீலகிரி நெட்டைக்காளி, பொன்முதுகு, மரங்கொத்தி, சின்ன குருவான், கொண்டை உலா உழவாரன், ராசாளி பருந்து, பூமன் ஆந்தை, இது எல்லாமே மலைப்பகுதிகளில் மவுண்டைன் சைடு வாழக்கூடிய முக்கியமான பறவைகள். ஓகேவா? இந்த பேஜில் நம்ம படிக்க வேண்டியது நான் இடையில சொன்ன பாயிண்ட்ஸு, அதுக்கப்புறம் எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த பறவைகள் வாழும் அப்படின்றத பார்த்தோம்ல, இது எல்லாமே நம்ம படிக்க வேண்டியது.
நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், பறவைகளை ஐந்து வகையாக பிரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பறவைகளையே நம்ம எப்படி பிரிக்கலாம்? அஞ்சு வகையாக பிரிக்கலாம். என்னென்னது? ஃபர்ஸ்ட் ஒன்று தேனை குடித்து வாழும் பறவைகள். ரெண்டாவது பழத்தை உண்டு வாழும் பறவைகள். மூணு பூச்சியை தின்று வாழும் பறவைகள். நான்கு வேட்டையாடி உண்ணும் பறவைகள். ஐந்து இறந்த உடல்களை உண்டு வாழும் பறவைகள்னு சொல்லி பறவைகளை ஐந்து வகையா பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் புகலிடங்கள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பதிமூணு இந்த புக்கில் வந்து இருக்கும். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். வேடந்தாங்கல், ரெண்டாவது கரிக்கிரி, இது எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கு. மூணாவது கஞ்சிரங்குளம் அப்படின்ற பகுதி, நாலாவது சித்திரங்குடி, அஞ்சாவது மேல் செல்வனூர், இது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு. ஆறாவது பழவேற்காடு திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கு. ஏழாவது உதய மார்த்தாண்டம் திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு. எட்டாவது வடுவூர் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. ஒன்பதாவது கரைவெட்டி பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கு. பத்தாவது வேட்டங்குடி சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. பதினொன்னு வெள்ளோடு ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. பன்னெண்டு கூந்தன்குளம் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. பதிமூணு கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கு. இப்ப இந்த தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் புகலிடங்கள் சப்போஸ் நமக்கு கேட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல எது அப்படின்றது நமக்கு கேட்கலாம். இப்ப கரிக்கிரி அப்படின்றது எந்த மாவட்டம் அப்படின்றது கேட்கலாம். ஓகேவா? இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவட்டங்களை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா எக்ஸாம் டைமில் நமக்கு குழப்பாமல் இருக்கும், இது இது இங்கே இருக்குது அப்படின்றத நம்ம ஷார்ட்கட் மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வேடந்தாங்கல் அப்படின்றது செங்கல்பட்டு மாவட்டம். வேடந்தாங்கல் செங்கல்பட்டு. வேடன் என்ன செய்வான்? செங்கலை தூக்கி எறிகிறான், கல்லை தூக்கி எறியாம செங்கலை தூக்கி எறிகிறான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது கரிக்கிரி அப்படின்றது காஞ்சிபுரம். கறி கஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல, கறி கஞ்சி சாப்பிடலையா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்போ கறி அப்படின்னா கஞ்சி இல்லை, காஞ்சிபுரம் மாவட்டம். ஓகேவா? ஆனால் கஞ்சிரங்குளம்னு ஒன்று இருக்கு, அது எங்க இருக்குன்னா சிவகங்கையில இருக்கு. கஞ்சிரங்குளம்ன்றது சிவகங்கை. கையில தான் கஞ்சியை வந்து அள்ளி சாப்பிட்டா நல்லா இருக்கும், கையில எடுத்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். கஞ்சியை போய் ஸ்பூன்ல சாப்பிட்டா நல்லா இருக்காது. கறி கஞ்சி அல்லது கறி வந்து காஞ்சு போச்சு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்கி வச்ச கறி சமைக்கலான்னு பார்த்தா காஞ்சு போச்சு. கஞ்சியை எப்படி சாப்பிடணும்? கையால எடுத்து சாப்பிடணும். நெக்ஸ்ட் சித்திரங்குடி அப்படின்றது ராமநாதபுரம். ராமோட சித்தி ஒருத்தவங்க பறவை வளர்க்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமோட சித்தி, ராமோட சித்தி. நெக்ஸ்ட் மேல் செவ்வனூர் எங்க இருக்கு? ராமநாதபுரம். ராமோட சித்தி பறவை வளர்க்குறாங்க. ராமோட வீடு எங்க இருக்கு? மாடி வீடு. சித்தி வீடு கீழே, இவ ராமோட வீடு மேல் வீடு, மேல் செல்வனூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பழவேற்காடு அப்படின்றது திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுறப்ப ஒரு ஒரு பழந்தையும் சாப்பிடுவாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பழவேற்காடு திருவள்ளூர் மாவட்டம். நெக்ஸ்ட் உதய மார்த்தாண்டம் அப்படின்றது திருவாரூர். உதய மார்த்தாண்டம் திருவாரூர். உதயமானோனே தான் எல்லா பறவைகளுமே வரும் போகும். ஓகேவா? உதயம் அந்த சூரிய உதயத்தப்ப தான் வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரூர் உதயமாகறப்ப வரும், அப்போ திருவாரூர்.
நெக்ஸ்ட் வடுவூர் அப்படின்றது தஞ்சாவூர். இதில் ஊர் ஊருன்னு வர்றதுலேயே நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வடுவூர் தஞ்சாவூர். அப்படி இல்லை அப்படின்னா தஞ்சாவூரில் ஃபேமஸே என்னது? பொம்மை. அந்த பொம்மை ஃபுல்லாகவே ஏதோ வடுவடுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். வடுவூர் தஞ்சாவூர், அந்த ஊர் ஊர் ஞாபகம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தஞ்சாவூர் பொம்மையில் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? வடுவடுவாக இருக்குது இப்போலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கரை வெட்டி அப்படின்றது பெரம்பலூர் மாவட்டம். கரை வெட்டி, கரையெல்லாம் எப்படி வெட்டுவாங்க? மம்பட்டி வச்சு வெட்டுவாங்க, கோடாரி இந்த இதெல்லாம் வச்சு வந்து வெட்டுவாங்க. ஆனால் பெரம்பை வச்சு இந்த கரையை வெட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரம்பை வச்சு குத்தி குத்தி எடுக்கிறாங்க கரைகள் எல்லாம். கரையை வெட்டுறது கரை கோடாரியாலேயோ அல்லது வந்து மம்பட்டியாலேயோ வெட்டாமல் பெரம்பு குச்சியை வச்சு வெட்டி வெட்டி தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வேட்டங்குடி அப்படின்றது சிவகங்கை மாவட்டம். வேட்டங்குடி நம்ம ஏற்கனவே நம்ம வேடந்தாங்கல் பார்த்தோம். வேடந்தாங்கல் செங்கல் பட்டு அல்லது தாங்கணும், அதாவது வேடன் வந்து என்ன செஞ்சாரு? அந்த செங்கலை தாங்கி தூக்கி எறிஞ்சாருன்னு ஞாபகம் வைக்கணும். வேட்டங்குடி அப்படின்றது சிவகங்கை மாவட்டம். கஞ்சியை வந்து நம்ம எப்படி குடிப்போம்? கையால் அள்ளி குடிப்போம். இப்போ வேட்டங்குடி, வேட்டன் எப்படி குடிக்கிறாரு? கையால் குடிக்கிறாருன்னு ஞாபகம் வைக்கலாம். வெள்ளோடு அப்படின்றது ஈரோடு மாவட்டம். வெள்ளோடு ரோடு, ரோடு ஃபுல்லாக எப்படி இருக்குது? வெள்ளை கலரில் இருக்குது. வெள்ளோடு ஈரோடு. நெக்ஸ்ட் கூந்தன்குளம் திருநெல்வேலி. கூந்தன்குளம் திருநெல்வேலி. நெல்லை சுற்றி போட்டிருக்க வேலியில் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து கூந்தலை வந்து டூப்ளிகேட் கூந்தெல்லாம் காய போட்டிருப்பாங்க. அந்த வேலியில தான் கூந்தலை காய போட்டிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெல் தாள் அப்படியே கூந்தல் மாதிரி தொங்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். திருநெல்வேலி அப்படின்ற ஊர்ல தான் என்ன இருக்கு? கூந்தன்குளம். கூந்தல் மாதிரியே இந்த நெல்லெல்லாம் தொங்கும். அந்த நெல் முத்துனதுக்கப்புறம் அப்படியே சாஞ்சு இருக்கணும், அது கூந்தல் மாதிரி தொங்கும், அந்த மாதிரி தொங்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினாலே நமக்கு தெரியும் கடல் பகுதி. அங்கதான் என்ன இருக்கும்? கோடி கோடி கணக்காக கரை இருக்கும். இங்கேக்கும் அங்கேக்கும் பெரிய கடற்கரையே இருக்கும். கோடி கணக்கான கரை இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் புகலிடம். ஒரு சிலதுக்கு வந்து இங்கே மாவட்டம் எந்த பகுதின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, நான் வந்து சொல்லியிருப்பேன், அதையும் வந்து சேர்த்தே வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இங்கே யூஸ் ஆகாட்டினாலும் நமக்கு ஜியாகிரஃபியில் கண்டிப்பாக வந்து இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேவா? இதோட இந்த உரைநடை பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலிருந்து நான் சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழக்கூடிய பறவை எது? நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழக்கூடிய பறவை எது? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், வெள்ளோடு பறவைகள் புகலிடம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? வெள்ளோடு பறவைகள் புகலிடம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.